வணக்கம். எடப்பாடி பழனிசாமியா கொக்கா? எடப்பாடி பழனிசாமிகிட்ட அவ்வளோ சுலபமாக வந்து பாஜக எதிர்பார்க்குற சீட்டை வாங்கிட முடியுமா? நயினா நாகேந்திரனால முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். நயினா நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியை தனியாக சந்தித்து பொதுக்குழுவெல்லாம் முடிஞ்ச பிறகு பேசினார். அதில் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவான ஆதரவான தீர்மானங்கள் சில அது போட்டிருந்தாங்க. அந்த நம்பிக்கையில் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்போ நம்ம போய் கேட்டோம்னா உடனே எடப்பாடி பழனிசாமி நம்ம கேட்குற தொகுதிகளெல்லாம் கொடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவரும் இருந்தார், பேசினார். தொகுதி சம்மந்தமெல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார். கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது தொகுதிகளை வந்து அமித்ஷா வந்து கேட்க சொல்லியிருந்தார். எண்பது தொகுதிகளை வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசியிருந்தார். அவர் வந்து ஐம்பதுக்கே இடம் இல்லையே, இதில் எங்கே எண்பது, நீங்கள் என்ன ரொம்ப எல்லாம் எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டார். அதுக்கு வந்து நயினா நாகேந்திரன் நிறைய விளக்கம்லாம் கொடுத்தார். இவ்வளவு வேலையும் பார்த்தது யார்? அண்ணாமலை. அண்ணாமலை தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாத்தையும் கூட்டணி சேர்த்து பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொண்டாந்தார். ஏறக்குறைய நெருக்கத்தில் கொண்டு வந்து வச்சார். அதிமுக இருபது சதவீதம் வாங்கியிருந்துச்சா, ரெண்டுக்கும் ஈக்குவலாக இணையா எங்களுக்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் சீட்டு கொடுங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வச்சு தான் இப்போ பேசுகிறாங்க. அந்த கொஸ்டினை வந்து எடப்பாடி பழனிசாமியால் அக்செப்ட் பண்ண முடியல. நீங்கள் வந்து கூட்டணி பலத்தோடு தானங்க இருந்தீங்க. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், தேமுதிக எல்லா கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டு தானங்க நீங்கள் வந்து கூட்டணியில் தானங்க ஜெயிச்சிங்க. எல்லா ஓட்டு வங்கியும் சேர்த்து அது எப்படி பாஜகவோட ஓட்டு வங்கி ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தார். எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம், இதை சேர்த்தோம்னா இந்த வாக்கு வங்கி வந்துரும்ல அப்படிங்கிற மாதிரி பேசினா அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் சேர்க்க முடியாது அப்படிங்கிறார். சரி, எண்பதுக்கு என்ன வழி அப்படின்னா அதெல்லாம் பேசிக்கலாம் போங்க அப்படின்ட்டாரு நயினா நாகேந்திரன். இவர் நேராக டெல்லி போய் அமித்ஷாவை சந்திச்சு அமித்ஷாட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார். எண்பது தொகுதியா, எண்பது தொகுதி லிஸ்ட்டை கொடு, நான் பார்த்துக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி என்ன எண்பது தொகுதி தரமாட்டாராம்மா, அதெல்லாம் தந்து தான் ஆகணும், நம்ம கேட்டால் கொடுத்து தான் ஆகணும். இப்போ பியூஷ் கோயலுக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருக்குறோம், அந்த பொறுப்பை இன்னும் ஏற்றுக்கல அவர். அவர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நேராக வேலுமணி தங்கமணியை கூப்பிட்டு வச்சு, இந்த பாருப்பா எண்பது தொகுதி இந்தந்த தொகுதி அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா அவர் வந்து பேசிக்குவார். பியூஷ் கோயல் தங்கமணிட்டையும் வேலுமணிட்டையும் பேசிக்குவார். இல்லை எடப்பாடி பழனிசாமி இதுக்கு ஒத்துக்க முடியாது, நான் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், கட்சியில் இருக்கவங்க ஒத்துக்க மாட்டாங்க. யார் ஒத்துக்க மாட்டாங்க கட்சியில் இருக்கவங்க? எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்க சொல்லி தானே பொதுக்குழுவில் ஒரு தீர்மானமே போட்டாங்க. எடப்பாடி பேச்சை நாங்கள் கேட்போம், எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் அப்படின்லாம் வந்து பேசினது யார்? எடப்பாடி பழனிசாமி தானே. பொதுக்குழுவில் அதானே சொன்னாங்க, கூட்டணி தொடர்பான தொகுதி பங்கீடு தொடர்பான எடப்பாடி பழனிசாமி முடிவு எடுத்துக்கலாம், அதுக்கு நாங்கள் அதிகாரம் முழு அதிகாரத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. அப்போ எண்பது தொகுதி கேட்கணும்ல. சரி, இப்போ என்ன எண்பது தொகுதி தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அமித்ஷா வந்து எண்பது தொகுதிக்கான லிஸ்ட்டை கூட நயினா நாகேந்திரன் கேட்டார். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நயினா நாகேந்திரன் எல்லாமே லிஸ்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. எண்பது தொகுதிக்குமே லிஸ்ட்டு எங்கெங்கே பாஜக நின்றா, அதிமுக பாஜக கூட்டணியோட பாஜக நின்றா எங்கெங்கே வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை போட்டு கொண்டு போயிட்டார். இது அமித்ஷாவும் பார்த்துட்டார். இந்த லிஸ்ட்டை தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட கொடுத்தப்போ தான் நெஞ்சு வலியே வந்துருச்சு அவருக்கு. என்னடா இது இப்படி பண்ணுறானுங்க அக்கப்போரு, நயினா நாகேந்திரன் நமக்கு ஆதரவாக பேசுவார்னு நினச்சா அண்ணாமலையே தேவலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு இருந்துச்சு. அண்ணா அண்ணாமலையாக இருந்தாலும் இவ்வளோ தான் கேட்பார், இல்லைன்னா அவர் பாஜக தலைமையில் நாங்கள் தேர்தலை சந்திக்க தயார், எங்களுக்கு வந்து தேர்தலில் நாங்கள் சந்திச்சுக்கிறோம், எங்களுக்கு வந்து சட்டமன்றத்தில் ஆட்கள் போனால் போதும், ஆட்சி அமைக்கணும்னு அவசியம் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காலி பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் அவருங்க இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கேட்குற தொகுதிகள்லாம் இருக்குல்ல, எல்லாம் பார்த்தோன்னா அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி. இதெல்லாம் கொடுத்தா அதிமுகவில் இருக்கிற ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள் ஒன்றுமே பேச முடியாது, பயங்கர சண்டை வந்துடும். இந்த தொகுதியெல்லாம் எப்படி நீங்கள் கொடுத்தீங்க, யாரை கேட்டு கொடுத்தீங்க, பொதுச் செயலாளர்னா பெரிய ஆளுமை மிக்க ஒரு தலைமை அப்படி இப்படியெல்லாம் பேச வச்சிங்க, இப்போ வந்து பாஜக அடிபணிஞ்சிட்டிங்களேன்னா அடிபணிஞ்சு தான் ஆகணும். எழுபத்தி ரெண்டு வழக்கு வந்து அவர் அவர் உறவினர் மேலே எல்லாத்து மேலேயும் எடப்பாடி பழனிசாமி சிக்கலாக அப்படி குடும்பத்தோடு சிக்கிக்கிட்டு இருக்காரு பாஜக கையில். அதனால வந்து அவர் ரொம்ப அமைதி காக்க வேண்டியதாக இருக்குது. இந்த சைடு கட்சிக்காரங்களையும் சமாதானப்படுத்த வேண்டியது இருக்குது. ஆனால் பாஜக கேட்ட தொகுதியெல்லாம் இருக்குல்ல, கோயம்புத்தூரில் ஒரு பத்து தொகுதி இருக்குது அப்படின்னா அதில் ஆறு தொகுதியுமே வந்து பாஜக கேட்குறதுன்னு ஒரு ஒரு நியாய அநியாயம்லாம் வேணாமா? ஆறு தொகுதி எங்களுக்கு கொடுங்க, அஞ்சுக்கு அஞ்சு கேட்டால் கூட பரவாயில்ல, நாங்கள் பாஜக வந்து கோயம்புத்தூரில் ரொம்ப வலுவாக இருக்கிறோம், எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதில் அதிமுக அதிர்ச்சி அடைஞ்சதோட திமுகவும் சேர்ந்து அதிர்ச்சி. டே நமக்கு போட்டியாக அதிமுக இருந்தால் தான்டா நல்லா இருக்கும், இது என்னடா இது பாஜக கூட நம்ம போட்டி போட்டு ஜெயிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி நமக்கு போட்டி பாஜகவா அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்பில் ஒரு சைடு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னென்ன தொகுதியை கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை வடக்கு, கோவை தெற்கு, கவுண்டம்பாளையம், பல்லடம், சிங்காநல்லூர், சூலூர் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு, தொண்டாமுத்தூர், வால்பாறை இந்த தொகுதியெல்லாம் கேட்டிருக்காங்க. இப்படியெல்லாம் கேட்டால் எப்படி இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு? இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி இவங்களுடைய கோட்டை. ஆனால் பியூஷ் கோயல் வந்து இப்போ தமிழக தேர்தல் பொறுப்பாளர், அவர் வந்து வேலுமணியோட நண்பர். வேலுமணி வந்து என்ன செய்வார்? பியூஷ் கோயல் பேசுகிறாரு அப்படின்னா என்ன செய்வார்? திரும்ப வந்து இவங்க அப்படியே ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இல்லை எதிர்கட்சியாக வந்தாலும் சரி, மத்தியில் பாஜக தானே ஆளும். எதுவாக இருந்தாலும் பாஜக வந்து இந்த தேர்தல் முடிஞ்சப்ப பிறகு கூட இவங்க மேலே ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க இவங்க கேட்குறத கொடுக்கல அப்படின்னா. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர்லேயே பாஜக வந்து பத்தில் ஆறு இடங்களை கேட்டுருச்சு. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த இடங்கள் மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல வந்து பாஜக கேட்டிருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய இடங்கள்ல தென் மாவட்டங்கள்லையும் அதிகமாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திருநெல்வேலி நயினா நாகேந்திரனுக்கு அதான் வசதி அப்படிங்கிற மாதிரி அவரும் கேட்டிருக்காரு. ஏற்கனவே அதிமுக காரங்க எல்லாருமே அங்கே வெறுப்பில் இருக்கிறாங்க. ஐயோ இந்த தடவையாவது நமக்கு கூடியா நம்ம கட்சிக்காரங்க நிற்கிறோம்யா, நம்ம கட்சிக்காரங்க என்ன அடுத்த ஆள்களுக்காக நிப்பாட்டி நிப்பாட்டி ஜெயிக்க வச்சு அவங்கள சட்டமன்றத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம அதெல்லாம் தேவையில்லை, நம்ம இந்த தடவை நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி கடிதம் மூலமாகவே தலைமைக்கு எழுதி போட்டாங்க.
அதெல்லாம் வெளியே சுண்டல் விற்கிறவன்ட்ட போயிடுச்சு அந்த கடிதம்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆலங்குளம், அப்பாசமுத்திரம், நாங்குநேரி, பாளையங்கோட்டை, ராதாபுரம் இந்த தொகுதிகளையும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இவங்க கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தென்காசி, தூத்துக்குடியில் வந்து ஒட்டப்பிடாரம், சிவகங்கை மாவட்டத்தில் வந்து அருப்புக்கோட்டை, பரமக்குடி, அப்புறமா சாக்கோட்டை இந்த தொகுதிகள்லாம் பாஜக கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மதுரை இந்த சைடு வந்தோம்னா மதுரை தெற்கு, அந்த சைடு போனால் போடி நாயக்கனூர், ஒட்டஞ்சத்திரம் இந்த தொகுதியெல்லாம் பாஜக கொஞ்சம் வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லையும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தொகுதிகளை வந்து அதிகமாக கேட்குறாங்க. எண்பது தொகுதி தானே, நிறைய இடங்கள்ல அவங்க நின்று தானே ஆகணும். அவங்களோட எண்ணம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்கக்கூடாது, ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் ஆட்சி அமைக்கக்கூடாது, கூட்டணி கட்சிகளோட ஆதரவோடு தான் அவர் ஆட்சி அமைக்கணும், கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறணும் அப்படிங்கிறதுல தான் பாஜக தெளிவாக இருக்கிறாங்க. அமித்ஷாவும் தெளிவாக இருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் சொன்னார், நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இந்த சைடு போயிட்டு இவங்க இப்படி தானே தென் மாவட்டம் கோய கோவை இந்த பகுதியில் பாஜக நல்லா வலுவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வேலூர் மாவட்டத்துக்கும் போயிட்டாங்க. வேலூர் மாவட்டத்தில் வந்து ஆம்பூர், அணைக்கட்டு, குடியாத்தம், கேவி குப்பம் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு தொகுதிகளை அங்கே பாஜக கேட்டிருக்காங்க. நாங்கள் அங்கேயுமே வலுவாக இருக்கோங்க, நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கு, நாங்கள் இப்போ என்ன முன்னம் போய் முன்னம் மாதிரி பாஜ பாஜகன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இது அண்ணாமலை பாஜக, அண்ணாமலை உருவாக்குன பாஜக, வலுவான பாஜக. தமிழ்நாட்டில் வந்து இந்த பாஜகவை அடிச்சுக்கவே முடியாது, பாஜக இன்னைக்கு இருக்க லெவல் வேற அப்படிங்கிற மாதிரி வந்து பாஜக அமித்ஷா வந்து பேச ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாரு. அமித்ஷாவும் வந்து தமிழ்நாட்டில் நான் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசிக்கிறேன், பியூஷ் கோயல் அமைச்சர் வந்து அவர் போய் பேசிக்குவார், எல்லாம் பேசிக்குவோம், உங்களால் பேச முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும், நம்ம என்ன டிமாண்ட் வைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து அவருக்கு நாலேஜ் கொண்டு போயிட்டீங்கல்ல, அது போதும், மீதியை நாங்கள் பார்த்துக்கிறோம், மீதியை எப்படி பார்த்துக்கணும் எப்படி கொண்டு வரணும் எல்லாம் எங்களுக்கு தெரியும், ரூட்டை கிளியர் பண்ணி வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. இப்போ அமித்ஷாவுக்கு வந்து இனிமேல் தமிழ்நாட்டுக்கு வந்துடுவார். இப்போ டிசம்பர் முடிஞ்சோன்னா தமிழ்நாட்டில் தான் அவர் தங்கவே போகிறார், அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார். அப்போ வந்து ஏதாவது ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தங்கணும், போகணும், வரணும், அவருக்கு ஒரு பாதுகாப்பாக இதெல்லாம் கொடுக்கணும், இதெல்லாம் தேவையில்லையா? அமித்ஷா வந்து சந்திக்கணும் அப்படின்னம்னா ஒரு வீடை பிடி, ஒரு பங்களாவை பிடி அப்படின்னு சொல்லி ஒரு பங்களாவே கிண்டி பக்கத்துலேயே அடையார் பக்கத்துலேயே பிடிச்சிட்டு இருக்காங்க. கவர்னர் பக்கத்துலேயும் இருக்கணும், அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமித்ஷாவுக்கும் ஒரு பங்களா கிடச்ச மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு பங்களாவை வந்து பிடிக்கிறாங்க. அமித்ஷா வந்து இனிமேல் தமிழ்நாட்டில் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் கூட வந்து தங்கினாலும் தங்குவார், இல்லை மாத கணக்காக கூட இங்கே தங்கினாலும் தங்கிடுவார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வழி கொண்டு வரணும்ல, அவங்க எதிர்பார்க்குற அந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வர வரைக்கும், எடப்பாடி பழனிசாமி ஒத்து வராத வரைக்கும் அமித்ஷா வந்து இனிமேல் அங்கே தான் உட்கார போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, இதெல்லாம் விட்டுட்டீங்க, இதெல்லாம் சொல்லிட்டீங்க, சென்னையெல்லாம் அவங்க போட்டி போடவே விரும்பலையா அப்படின்னா, ஏன் சென்னையில் வந்து கோயில் நகரம்லாம் கோயில் இடம்லாம் இருக்குல்ல, நிறைய கோயில்கள் ஃபேமஸான கோயில்கள் இருக்க இடம்லாம் அவங்க போட்டி போடணுன்னு தான் ஆசைப்பட்றாங்க. மயிலாப்பூரில் வந்து ந மயிலாப்பூரில் போட்டி போட போகிறாங்க, நங்கநல்லூர் பகுதியில் வந்து போட்டி போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க.
என்னென்னவோ நடக்குது. அமித்ஷா வந்த பிறகு தான் எல்லா விஷயமும் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எண்பது தொகுதி எண்பது தொகுதியுமே வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வாங்கணும். தங்கமணி வேலுமணி இதுக்கு உடந்தே ஆகணும். இல்லை அப்படி ஆகலை அப்படின்னா என்ன செய்வார் எடப்பாடி பழனிசாமி? ரொம்ப யோசிக்கிறாரு. தேர்தல் தேதியெல்லாம் அறிவித்த பிறகு நம்ம பாஜக கழட்டி விட்டுட்டு நம்மளே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போடலாம், நமக்கு வந்து இப்போ யாருமே வேணாம், நம்மளுடைய கட்சி வந்து பலமான கட்சி, ஆளும் அம்மா காலத்து கட்சி, பயங்கர ஆளுமைத்தன்மையோடு இருக்கிற ஒரு கட்சி, இந்த கட்சியை வந்து யாருனாலையும் தோக்கடிக்கவே முடியாது, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட கான்ஃபிடென்ட்டை கொடுத்து எல்லாத்தையும் வந்து தேர்தலில் வேட்பாளராக்கி யார் யாரெல்லாம் விருப்பம் பண்ண போட்டிருக்கானோ எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு வேட்பாளராக்கி அவனை தேர்தலில் நிற்க வச்சு அவன் சொத்து நிலம் எல்லாத்தையும் விற்க வச்சு அவனுங்களை எல்லாத்தையும் நம்மளை நம்பி வந்து இல்லை உங்களை நடுத்தருவில் நான் நிப்பாட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டு அதிமுக கட்சியவே ஒன்று இல்லைன்னு ஆக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.